Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் நாம் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே இந்த வசனத்தோடு நாம் வருகிறோம். கர்த்தர் தாமே நம்ம வசனங்களை ஆசீர்வதித்து தந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல நாற்பத்தி எட்டாம் வசனம், யோவான் ஆறு நாற்பத்தி எட்டுல ஜீவ அப்பம் நானே என்று இயேசு சொன்னார். ஜீவ அப்பம் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். I am the living bread அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜீவ அப்பம் நான். ஒரு மனுஷன் ஜீவிக்க வேண்டுமானால், அவன் ஜீவனோடு இருக்க வேண்டுமானால், மரணமே வராமல் இருக்க வேண்டுமானால் அவனுக்கு எதை சாப்பிட்டா வரும், எதை சாப்பிட்டா மரணம் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ அப்பம் நானே என்று சொன்ன பொழுது ஜனங்களுக்கு புரியவில்லை. இன்னைக்கு ஒரு சொன்ன இன்னைக்கு கூட நம்ம சொல்லும்போது புரியாது. அநேகருக்கு அது எப்படி வனாந்தரத்திலே ஜனங்கள் பாருங்க மன்னாவை சாப்பிட்ட, தூதர்கள் சாப்பிடும் மன்னாவை சாப்பிட்டாங்க. அவங்களே என்ன ஆயிட்டாங்க, வனாந்தரத்திலே மரித்து போனார்கள். அவர்கள் பிரேதங்கள் எல்லாம் வனாந்தரத்தில் விழுந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஜீவ அப்பம் அப்படின்னால் இயேசு தன்னை பார்த்து சொல்றார், ஜீவ அப்பம் நான் தான், என்னை புசிக்கிறவன் அப்படின்னா என்ன புசிக்கிறவன் என்ன அர்த்தம்? என்ன மரியாமல் இருப்பான். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும், அதான் பாருங்க, அதுக்கு அடையாளமா தான் இன்னைக்கு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சபைகளிலும் இயேசுவின் ரத்தத்துக்கு அடையாளமாக ரசத்தையும் இயேசுவினுடைய சரீரத்துக்கு அடையாளமாக அப்பத்தையும் புசிக்கிறது என்னன்னா, நான் வருவரை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை செய்யும் போது அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறோம், அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்பதை அவர் காட்டுகிறது. அதுக்காக தான். அப்போ அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, யாரெல்லாம் கர்த்தருடைய பந்தியில பங்கெடுக்கிறார்கள் இந்த ஜீவ அப்பத்துல, அவர்கள் மரியாமல், கீழே சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் இதிலே புசிக்கிற மரியாமல் இருக்கும்படி வாழ்ந்த அப்பம் இதுவே, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் நானே. I am the living bread, நான் தான். அப்போ எனக்குள்ள பங்கு எடுக்கிறவன் நானே ஜீவ அப்பம் என்று சொல்ல காரணம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை அறிந்து உணர்ந்து அவருடைய மன்னிப்பை பெற்று கர்த்தருடைய பந்தியில பங்கெடுத்து ஒரு வேறுபாடாய் ஜீவிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதுதான் அங்க சொல்ல வர. அப்போ இங்க அங்க வனாந்தரத்திற்கு முன்பாக அவர்கள் எகிப்திலிருந்து புறப்படும் பொழுது ஒரு காரியம் பண்ணாங்க. என்ன காரியம்? அவர் பலி செலுத்தினாங்க.
அங்கே அப்பத்தை சாப்பிட்டாங்க. அதான் பஸ்கா என்று சொல்லப்படுகிறது. பாஸ் ஓவர், பாஸ் ஓவர் அப்படின்னா கடந்து போகுதல். சங்காரதூதன் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க? ஒரு கு-, குறையற்ற குற்றம் இல்லாத ஒரு ஆட்டு அடிக்கப்பட்டு அது அப்பத்தை புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் நின்று கொண்டு சாப்பிட்டுட்டு வந்தாங்க. உள்ள இருந்தாங்க எல்லாரும். அவர்கள் மட்டும் காக்கப்பட்டார்கள். அங்கே தலைச்சல் பிள்ளை சங்காரம் நடக்கவில்லை. அதை தான் பிந்திய நாட்களில் நாம் வாசிக்கிறோம். பாஸ் ஓவர் பாருங்க, அந்த ஆட்டுக்குட்டி இயேசுவுக்கு அடையாளம். அந்த இரத்தம் நிலக்கால பூசப்பட்டது, அது பாதுகாப்புக்கு அடையாளம். சோத்திரம். அப்ப அப்போ அதான் சொல்லப்படுது. பின்னாடி வாசிக்கும் போது நானே அந்த அப்பம், நானே ஜீவ அப்பம், ஜீவ அப்பம் நானே என்று சொல்லப்படுது. இன்னைக்கு என்னன்னா அதை அநேகர் நினைக்கிறேன், அப்பம் ஜீவ அப்பம் நான்னா அப்ப என்ன அர்த்தம்? அதை மாத்தி எழுதியிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பைபிள் மாத்தி மாத்தி எழுதியிருக்காங்க. ஜீவ தோசை நானேன்னு போட்டு அப்பத்துக்கு போல தோசைன்னு போட்டு வச்சிருக்காங்க. ஜீவ தோசை. தோசைன்னா என்னது? அரிசி மாவும் உளுந்த மாவும் சேர்ந்துதான் தோசை. ஆனா அதான் சொல்ல, அப்பம் என்பது ஒரு மனுஷனுக்கு உலகத்துல இருக்க வேண்டிய ஆகாரம். பாருங்க, அவன் என்னெல்லாம் புசிக்கிறானோ அதற்கு எல்லா ஆகாரத்துக்கு மேலான ஜீவன் கொடுக்கிறான். இந்த உலகத்துல இந்த உடம்புக்கு ஜீவன் கொடுக்கிறது உலகத்துல உள்ள ஆகாரம். ஆனா நம்ம ஆத்மாவுக்கு ஜீவன் கொடுத்து பரலோகத்துக்கு கொண்டு போறதுதான் இந்த இயேசுவினுடைய அது நானே அந்த அப்பம் சொன்னார். ஜீவ அப்பம் நானே, என்ன என்னை புசிக்கிறவன், என்னை நினைவுகூரும்படி புசிக்கிறவன், நான் சொன்னதுபடி நடக்கிறவன் அப்படி செய்வான். அப்போ ஜீவ அப்பம் இயேசு என்பதை நீங்க மறக்காம, ஆண்டவரே நான் உம்மை புசிக்கத்தக்கதாக உம்மிலே இணைந்திருக்கும்படியாக. கர்த்தருடைய பந்தியில எல்லாம் சொல்லுவாங்க, இது இயேசுவோட சரீரத்துக்கு அடையாளம், இது இயேசு ரத்தத்துக்கு அடையாளம். சொல்ல காரணம் என்னன்னா, இதை புசிப்பவர்கள் இதில் பானம் பண்ணவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஸோ அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். அதை நேர்மையாய் நாம் கடைபிடிக்க வேண்டும், உண்மையாய் கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய மரணத்தை தெரிவிக்க வேண்டும். அவருடைய மரணத்தை நாம் நினைவு கூற வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார், ஓ நமக்காக சரீரத்தை பிக்க கொடுத்தார் என்பதை நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னா நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். அந்த அப்பம் நம்மை ஜீவனுக்கு கொண்டு செல்லும். அதை புசிக்கிறவர்கள் ஜீவ ஆத்துமாவாக அவரோடு இருக்கத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்வார். அதைத்தான் நம்ம வாசிக்கிறோம். அப்படியெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்குது, ஜீவ அப்பம் நானே என்று சொன்னார். அப்ப நீங்க புசிக்கிறதுக்கு ஒரு காரியம்னா அது இயேசுவினுடைய அந்த சரீரம், அந்த இயேசுவினுடைய அந்த அந்த பந்தியில பங்கெடுப்பதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அநேகர் இல்லை சர்ச்சில் எழும்பி போயிடுவாங்க, நாங்கள் ஆயத்தமா இல்லப்பான்னு எழும்பி போயிடுவாங்க. சோத்திரம். ஆனால் அதை ஆயத்தப்படுத்தி கொண்டு நம்மை அதிலே இணைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வனாந்தரத்தில் புதுசுவெல்லாம் மரித்து போனாங்க. சொல்றாங்க, வனாந்தரத்தை சாப்பிட்டாங்க, ஓ மன்னாவை சாப்பிட்டவங்களே அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்க. அப்ப இது என்ன மாத்திரம்? அதனாலதான் மேன்மையான பரலோகத்திலிருந்து வானத்திலிருந்து இறங்கி வந்தவர், சோத்திரம், வானத்திலிருந்து இறங்கி வந்த அந்த அப்பம் ஜீவ அப்பம் இயேசுவா இருக்கிறார். அதை புசிக்கத்தக்கதாக அவரிலே நினைவுகூரும்படி புசிக்கத்த பாருங்க, எல்லாரும் அதான் செஞ்சாங்க. என்னுடைய சரீரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார், இரத்தத்தை உங்களுக்காக சிந்துறேன் என்று சொன்னார்.
அவர் மரிக்கிறதுக்கு முன்னாடி வரையிலும் அதை ஒரு சிம்பாலிக்கா எடுத்துட்டு இருந்தாங்க. இப்பொழுது இயேசுவின் ரத்தத்துக்கு அடையாளமா, இயேசுவின் சரீரத்துக்கு அடையாளமா எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதை நீங்க நினைவுகூருங்க வேண்டும். அதுதான் ஜீவ அப்பம், நமக்கு கொடுக்கிற ஜீவன், நித்திய ஜீவன், மரியாத வாழ்க்கை கொடுக்கிறார். இந்த நாட்களில் ஒப்பு கொடுங்க. காலை வேளையிலே கர்த்தர் அப்படிப்பட்ட நித்திய ஜீவனை கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் ஜீவ அப்பத்தை பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையிலே நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஜீவ அப்பத்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்யுங்க? ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற வேதாகமத்தை படிச்சு பாருங்க, அதை வாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு தெளிவாய் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த அப்பத்தை புசிக்கிறது தான் அவருடைய பங்கு இருக்கிறது. அந்த அப்பத்தை புசித்து அவர் ரத்தத்தை பானம் பண்ண பங்கு இருக்குது. அந்த பங்கை நீங்க பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உள்ள வசனங்கள் ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிறதுக்கு ஆசை. ஆண்டவருடைய வசனம் ஜீவ அப்பம் நானே என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர், அந்த அப்பத்தை புசிக்கத்தக்கதான தருணத்தை எங்களுக்கு கொடுப்பீராக, ஸ்லாக்கியத்தை கொடுப்பீராக, வாய்ப்புகளை கொடுப்பீராக, மனமாற்றத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ரத்தத்தை, இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுங்களுக்கு, இந்த ரத்தத்தை பானம் பண்ணுங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லியிருக்கிறீர். அதை பெற்றுக்கொள்ள எல்லா மக்களையும் அழைக்கிறோம். வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யுங்க. உம்மை ஜீவப்பமா ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அழிந்து போற அப்பம் அல்ல, அழியாத அப்பமாய் ஜீவப்பமாய் உம்மை தெரிந்து கொண்டு நடக்க உதவி செய்யும். ஆசீர்வதி. இந்த காலை வேளையிலே பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே எல்லாரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்களை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜீவ அப்பம் எதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களை உங்க ஆத்மா அழியாதபடி ஜீவிக்க வைக்கிற ஒரு அப்பம் ஒன்று, அது இயேசுவின் சரீரம். இன்னைக்கு அதை புசிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது பாருங்க, அதை நீங்க வேதத்துல வாசிக்கும் போது உங்களுக்கு புரியும். திடீர்னு நீங்க கேட்கும்போது புரியாது. அது சரி தடயமாய் அப்பம், அது புரி அதை புசியுங்கள், ரத்தத்தை பானம் பண்ணுங்கள், கர்த்தரோடு இணைந்திருங்கள். கர்த்தர் இதோ சீக்கிரமாய் வரப்போறார். ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.